வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து JP பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் ஃபேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு ஃபேஸே பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1000 அடிக்கு மேலே வருங்க. தார் ரோட் பேஸ் ஃபுல்லாகவே வந்துடுங்க. எல்லாமே வந்து டபுள் ரோடுங்க. இது அந்தளவுக்கு நல்ல பெரிய ரோடுங்க. இது நல்லா டெவலப் ஆன ஏரியாங்க. பைபாஸ்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு கிலோமீட்டர்லேயே வந்துங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஃபுல்லாகவே ரோட் ஃபேஸ் தானுங்க. கிழக்கு வடக்கு பார்த்த மாதிரிங்க இந்த இடம். இது ஃபுல்லாகவே வந்துடுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாவும் இருக்குது. பைபாஸுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்ல செம்மண் பூமிங்க. இது ஃபுல்லாகவே வந்துடும். வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து இந்த கேட்டோடு இருக்குது. சரி, இந்த கேட்டோடு இருக்குது. இது ரோடுக்கு மேலே கொஞ்சம் குன்று மாதிரி இருந்தங்காட்டிங்க மண் வலிச்சிருக்கிறாங்க. இதை வந்து சவுண்ட் பண்ணாங்க, நல்ல சவுண்ட் கடாட் ஆயிருங்க. மொத்தம் வந்து 30 ஏக்கரா இருக்குதுங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, ஒட்டுக்கா தான் தருவாங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுதுங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.